கடவுள் ஏன் கல்லானார் சில கல்லாய் போன மனிதர்களாலே அப்படின்ட்டு. சரி, கல்லாக போனால் கூட பரவாயில்ல, சாட்டுக்கு அது சாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு புல்லாகி புழுவாகிங்கிற மாதிரி வந்து அப்படியே பயங்கரமான ஒரு பெருச்சாளிக்கு பிறந்தது மாதிரி வந்து இந்த நார்சிஸ்டுகள் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது அந்த அளவிற்கு வந்து ஒரு அக்லியான விஷயங்களாக இருக்கிறது. ரொம்ப கேவலமான ரொம்ப அசிங்கமான விஷயங்களை அவர்கள் செய்யக்கூடிய ஆளாக இருக்கிறாங்க இல்லையா? ஒரு மனசாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு மேனர்னு ஒன்று இருக்கும்ல, அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க இல்லையா? ஒரு நாகரீகம் அப்படிங்கிற மாதிரியான எந்த விதமான விஷயங்களையும் வந்து அப்படியே சுட்டு தின்னது போல் வந்து அவங்க இருக்கிறாங்க. அப்படியே வடச்சட்டியில் போட்டு நாகரிகத்தை அப்படியே வறுத்து தின்னா எப்படி இருக்குங்கிற மாதிரியான கதைகள் தான் இவங்களுடைய கதையில இருக்குது. என்ன பண்ணுறது, பரவாயில்ல, இது எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய நேரம் இது இல்லையா? கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும், அதில் வேறு வழியே கிடையாது இல்லையா? So today we gonna see that matter. What is தட்னு பார்த்துடலாமா? Yes, welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. Yes, the ugly of narcissist. Narcissist செய்யக்கூடிய மிக கேவலமான விஷயங்கள் என்னென்ன? இந்த மாதிரியான கேவலமான விஷயங்களை அவர்களை தவிர வேறு யாருமே செய்ய முடியாது. They are expert. ஆமாம், அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது. இது ஏன் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இன்னும் narcissist அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இன்னும் நம்ம டீப்பாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ப்ராபப்ளி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாம் மற்றவங்ககிட்டையும் சொல்லி ஒரு சோசியல் சப்போர்ட்டை கண்டிப்பாக நாம் சீக் பண்ண முடியும். இதெல்லாம் it's not a normal thing. அவங்க இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணுறேங்கிற பேரில் வந்து இதெல்லாம் வந்து உங்களை ஏமாற்ற பார்க்குறாங்க. They are projecting like that. இதெல்லாம் வந்து நார்மல் கிடையாது. அந்த ஒரு விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம today we gonna see that matter. Okay, first விஷயம் அப்படிங்கிறது அபவுட் the sex. S, ஒரு செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ரொம்ப ஒரு அக்லி ஃபேஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும்னு சொன்னால், ஒரு கண்டினியூஸாக இன்டிமேசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அது ஒரு ப்ளஷரான, அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், இவர்கள் அந்த ஒரு சந்தோஷத்தை கூட நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. Which means அதை சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டாங்க. அதில் வந்து நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சது. ஐயோ அதில் சந்தோஷப்படுறாங்களே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ஸுங்கிற ஒரு விஷயத்தை கூட அவ்வளவு கம்பல் பண்ணி லைக் ஒரு 1 or 2 hours அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக அந்த இன்டிமேட்டில் இருந்து நம்மளை வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து அதுக்கப்புறம் அந்த செக்ஸ் வச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து நம்மளால் வந்து வர்றதுக்கே அந்த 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 உடம்பு வலியிலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அந்த அளவிற்கான அழுத்தத்தை அவர்கள் கொடுப்பார்கள். அதுவும் ரொம்ப கேவலமான நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்கு செய்யறதுக்கே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அதை ரொம்ப ரொம்ப கேவலமாக வந்து பார்த்துருப்போம் இல்லையா? அது கிட்டத்தட்ட ஒரு வாமிட்டிங் திங்காக கூட இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான செக்ஷுவல் ஆக்டை கூட அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. நம்மளை அந்த விஷயத்தில் ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப அதை நமக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வந்து இந்த செக்ஸுங்கிற ஒரு விஷயத்தை வைத்திருப்பார்கள். இதுக்கு பின்னாடி அவரோட இன்டென்ஷன் என்னவாக இருக்கும்னா, இந்த மாதிரி இன்டிமேசி அப்படிங்கிறது, இன்டிமேசிங்கிறது ஒரு ப்ளஷரான விஷயம் அப்படின்னு இந்த ப்ளஷருக்காக வேறு எங்கேயும் யாரையும் தேடி போயிடக்கூடாது. இன்டிமேசிங்கிறது ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம்.
அது ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக, இந்த அளவிற்கான அந்த செக்ஸை கூட வந்து தன்னுடைய டாமினேஷனாக வந்து காட்டணுங்கிறதுக்காக அதை கூட ஒரு டூலாக அவர்கள் யூஸ் பண்ணுறாங்கங்கிறத that's a bitter truth. ஒரு நாளைக்கு அதனுடைய கவுண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அசால்ட்டாக ஒரு 5-6 தடவை வந்து அவர்கள் செய்வார். இந்த அளவுக்கான செக்ஷுவல் ஆக்டுங்கிறது அதிபயங்கரமாக கேவலமாக இருக்கும். ஒருவேளை யாராவது இந்த வீடியோ வந்து தயவு செய்து யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த விஷயங்களெல்லாம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ, இந்த விஷயங்களெல்லாம் உங்களுடைய முக்கியமாக உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கோ சொல்வதற்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்குன்னா தயவு செய்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமும் இதெல்லாம் நார்மல்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க அப்நார்மலாக இருக்காங்கிறது தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் இங்கே நம்ம சொல்ல முடியும் இல்லையா? It's a matter. எந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷத்தை நம்ம கொடுக்கணுமோ, ரெண்டு முக்கியமான விஷயங்களுக்காக தான் இந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது வருது. ஒன்று அப்படிங்கிறது லவ் ஓரியன்ட் திங், ரெண்டாவதுங்கிறது இந்த இன்டிமேசி. இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து அதை பார்த்தாலே நமக்கு அப்படியே வெறுப்பு வர்ற அளவிற்கான விஷயங்களாக அவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய பெட்டர் ட்ரூத். இது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வேளை ஒரு நார்சிஸ்டினுடைய ஹஸ்பண்டு பிடியில் மாட்டியிருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து உங்களுடைய அக்காவோ உங்களுடைய சிஸ்டராகவோ இல்லை தூரத்து சொந்தம் யாராக இருந்தாலும் கூட தயவு செய்து அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்களுடைய நிலைமையை புரிந்து கொள்வதற்கு இந்த வீடியோங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, தயவு செய்து இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. It is not a normal thing, it is not a normal torture அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Okay, this is what matter. The second stuff is about the religious. இந்த எக்ஸ்ட்ரா அஃபேர் அப்படிங்கிறதுக்கெலாம் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த விஷயங்களில் அந்த எக்ஸ்ட்ரா அஃபேர் ஓரியன்டான விஷயங்களை அங்கே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ராபப்ளி இப்போ அந்த டாபிக் வந்து வரும்போது நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ரிலீஜியஸ் ஓரியன்டான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், பழம் நீ எப்பா ஞான பழம் நீ எப்பாங்கிற மாதிரியான கதை தான் இவங்க. அப்படியே இந்த உலகத்திலேயே வந்து சாமி அப்படியே விட்டால் வந்து அந்த சிலையை அப்படியே தூக்கி போயிடுவாங்க. ஐயோ அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே அவர்களோட ஆக்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பா சாமி 5 வேளை கூட தொழுவாங்க. அந்த அளவுக்கு அப்படியே அப்படியே கடவுளோட இறை நம்பிக்கையில் அப்படியே வந்து அப்படியே பிடிச்சி ஆட்டுற மாதிரி வந்து, ஏன்னா தூய் ஆவி என்னை ஆட்கொண்டு விட்டதுங்கிற அளவுக்கு வந்து இருப்பாங்க அவங்க. நம்பவே முடியாது. நம்ம எப்பொழுதுமே பைபிளும் கவியுமாக சுற்றக்கூடிய ஆளாக இருப்பாங்க அவங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே இவர்கள் தன்னை வந்து அப்படியே மிகப்பெரிய நல்லவர்களாக, இன்னசென்ட்டாக, அப்படியே ரொம்ப ஒழுக்க சீலர்களாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்வாங்க. அப்படியே கடவுள் பக்தி இருக்கிறது போல் அப்படியே எனக்கு மாதிரி ஒரு பக்திங்கிறது இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்க முடியாது தெரியுமா? கடவுள் மேலே சத்தியம் பண்ணிட்டேன்னா அதை நான் செய்யவே மாட்டேம்பாங்க இல்லை. ஆனால் அந்த கடவுளை வச்சுக்கிட்டே பல வேலைகளை செய்வாங்க.
இல்லை, it's a matter. Even இப்போ இஸ்லாத்துலலாம் சொல்கிறாங்க, எங்குமே வந்து இறைவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த இறை பயம் அப்படிங்கிறது, இறை நம்பிக்கையை விட இறை பயம் அப்படிங்கிறது அந்த அளவிற்கு அல்லாஹுக்கு நீ பயந்து. ஆனால் இவர்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தா மேலே ஒருத்தன் இருக்காங்கிறதையே வந்து சுத்தமாக மறந்துடுறது. அதை பற்றி எந்த கவலையும் இல்லாத ஒரு ஆளாக இருப்பார்கள். ஆனால் நடிப்பதெல்லாம் பயங்கரமான நடிப்பாக இருக்கும். அப்படியே வேளா வேலைக்கு அந்தந்த நேரங்களில் என்னென்ன காலகாலத்தில் ஆக வேண்டுமோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் அப்படியே அந்த இதெல்லாம் செய்வாங்க. அப்படியே பயங்கரமாக இருப்பாங்க அவங்க. இந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் அந்த மாதிரியான ஆட்கள் கூடலாம் வந்து நல்ல கான்டாக்டில் இருப்பாங்க. இப்போ ஒரு கிறிஸ்டினாக இருந்தால் அவங்க ஃபாதர் கூட நல்ல கான்டாக்டில் இருப்பாங்க. ஒரு அந்த ரிலீஜியஸாக இருந்தால் அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய டெம்பிளில், ஹிந்து ரிலீஜியஸாக இருந்தால் அந்த டெம்பிளுடைய அந்த அர்ச்சர் கூட பயங்கரமான கான்டாக்டில் இருப்பாங்க. சில நேரத்தில் தர்மகஸ்தாவாக இருப்பாங்க. எப்பா சாமி, அப்படியே சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. Which means இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறத விட கொடையள்ளி தருவார்கள் அவர்கள். சில பேர் வந்து ரொம்ப கஞ்சனாக இருந்தாங்கன்னா அவங்க வேறு எப்படி காட்டுவாங்கன்னா அப்படியே பயங்கரமாக அந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக தன்னை வந்து ரொம்ப லாயலாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்வார். கிட்டத்தட்ட 80% narcissist அப்படிங்கிறவங்க இந்த ரிலீஜியஸ் ஓரியன்டாக இது மாதிரி செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. His relatives on privacy. கூச்சமே இல்லாமல் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில நடக்கக்கூடிய ப்ரைவசி மேட்டரை தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு கூச்சமே இல்லாமல் ஷேர் செய்வாங்க. இப்படியெல்லாம் பண்ணுறான் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் பண்ணுறான் பாருங்கன்னு அப்படியே கூச்சமே இல்லாமல் அதை சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஆசைப்பட்டு ஒரு பெட்டில் வந்து ஒரு ரகசியத்தை நம்ம சொல்லியிருப்போம். இல்லை நம்மளுடைய சங்கடத்தை, நம்மளுடைய கூச்சத்தை, நம்மளுடைய ஏதோ ஒரு பிரச்சனையை நம்ம அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லியிருப்போம். அதை கூட வந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா அம்பலப்படுத்தக்கூடிய, எல்லாத்துக்குமே அதை தெரியப்படுத்தக்கூடிய ஆளாக அவங்க இருப்பாங்க. இவங்ககிட்ட ரகசியம்னு ஒன்று சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சது உங்க சீன். பேங்க் லாக்கரை விட இவர்கள் பாதுகாப்பானவர்கள். பேங்க் லாக்கரோட என்னுடைய ஹார்ட் லாக்கர் ரொம்ப பாதுகாப்பானது. எல்லாம் சீனு, ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப அக்லியான ஒரு விஷயத்தை வந்து இந்த ப்ரைவசி விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து ரிலேட்டிவ்ஸ்கிட்ட சொல்லி அவங்களுடைய கன்சர்னை எடுத்துக்கிட்டு அதை நம்மக்கிட்டே வந்து சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி கேட்டேன், அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்ட்டு. அவங்க அப்படியே ஷாக்கிங்காக இருக்கும். இது ஆல்ரெடி நீ யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் தானே சத்தியம் வாங்கினேன். இல்லை இல்லை அது கேட்டேன், அது சொன்னாங்க. This is what their ugly face. Suicidal push. ரொம்ப ரொம்ப அவர்கள் கேவலமாக செய்யக்கூடிய விஷயங்களில் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அருவருக்கத்தக்கது, மிகப்பெரிய கொடூரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களை அவர்கள் தற்கொலை செய்ய மறைமுகமாக தூண்டுவார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் அது அவங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து உபயோகப்படுத்துறதெல்லாம் அப்படி தான் இருக்கும். நீ செத்து போயிரு, நீ வேணாம், நீ இருந்து என்ன பண்ண போகிற, அது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயங்கிறது, இப்போ ஏதாவது ஒரு டாக்டர் வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, இதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ஹெல்த் டயட் ஓரியன்டாக ஏதாவது ஒரு விஷயங்களை உங்களுக்கு அலர்ஜின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், டு ஸ்டாப் it அது சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் மறைமுகமாக அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை எப்படியாவது உங்ககிட்ட வந்து சேர்த்து உங்களை சாப்பிட வச்சு அது மூலமாக உங்களுக்கு ஒரு மெடிக்கல் காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்தணுங்கிறதுல அவங்க அதி தீவிரமாக இருப்பாங்க.
சுகருக்கு மாத்திரை வாங்குறது கூட வந்து ஒரு பெரிய இவங்ககிட்ட ஒரு பெரிய மலையை கடக்கிற மாதிரி இருக்கும். If you will you know உங்களுடைய ஒரு வேளை நீங்கள் சின்ன வயசாக இருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இதுதான் நடக்கும். நான் ஏதோ பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நடக்கிற விஷயங்களை நிஜமாகவே பல பேர் ஷேர் பண்ண விஷயங்களை உங்ககிட்ட சொல்கிறேன். அவங்க ஷேர் பண்ணி சொல்ல சொன்னதுனால உங்ககிட்ட நான் சொல்கிறேன் இதெல்லாம். It is not a real, it's not a normal stuff. So ஒட்டு மொத்தமாக ஒன்று நீங்களே தற்கொலை பண்ணிக்கல, இல்லை அந்த மெடிக்கல் காம்ப்ளிகேஷனால் அவங்களோட உயிர் போயிடணுங்கிற விஷயங்களில் அவங்க பயங்கர குறியாக இருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களை வந்து காப்பாற்றணும்னு நினச்சாங்கன்னா அதுவும் ஒரு நோக்கத்துக்காக தான் இருக்கும், ஒரு பயங்கரமான நோக்கத்துக்காக இருக்கும். அதாவது நாளைக்கு அவங்களோட பேர் வந்து மாட்டிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கூட காப்பாற்றுற மாதிரி இருக்கலாமே தவிர மற்றபடி இவங்க பொறுத்த வரைக்கும் இவங்களை உங்களுக்கு உங்கள் மேலே வந்து எந்த விதமான பாசத்தையும் வைக்கலைங்கிறத ஈஸியாக எப்பப்பெல்லாம் அந்த மெடிக்கல் காம்ப்ளிகேஷனுக்குள்ளே நீங்கள் சிக்கிக்கிட்டு ஒரு சர்ஜரி போயிட்டு வர்றீங்க, ஒரு ப்ரெக்னன்சி ஓரியன்டான விஷயங்களுக்கு போயிட்டு வர்றீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு வரும்போது அவங்களுடைய ரியல் ஃபேஸ் என்ன, எம்பத்தியே இல்லாத ஒரு மனுஷன் வந்து எப்படி இருப்பாங்கிறத அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அவர்களை பார்ப்பீங்க. அந்த வலியோடு நம்ம ஒரு ஹெல்ப்பை தேடும் போது அந்த ஹெல்ப்புக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல அவங்க இருக்கும் பொழுது அவங்களோட ஃபேஸை ஒரு தடவை பார்க்கும்போது நமக்கு வரும் பாருங்க ஒரு வெறுப்பு, சீங்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கை அவ்வளோதான்டா அப்படின்னு. That's a matter. Let medical complication, of course yes, medical காம்ப்ளிகேஷனுங்கிறது அந்த அளவிற்கு உங்களுக்குள்ளே வருவதற்கான வேறு வேலைகளை பார்ப்பார்கள். அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியமாக narcissist பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அஃபேர் வச்சுருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஒரு 80% ஆன ஆட்கள் வந்து அஃபேர் வச்சுருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 20% வந்து அஃபேர் வச்சிருக்க மாட்டாங்க. பட் இந்த அஃபயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மூலமாக, அஃபயருங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு அப்படியே ரொம்ப அப்படியே அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. அவங்களுக்கான இன்டென்ஷன் எல்லாத்துக்குமே 100% for 100% sure எல்லா ஆட்களுக்குமே, முக்கியமாக வந்து நார்சிஸ்டுகளுக்கு வந்து அஃபயர் வச்சுக்கணுங்கிற அதீதமான அதிதீவிரமான ஆசைங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையினால இப்போ நம்ம அஃபயர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோமே, இந்த சொசைட்டி வந்து நாளைக்கு ஈஸியாக நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, இல்லை இது மூலமாக ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருமேங்கிறதுக்காக பயந்து வேணாம், இப்போ நம்ம டாமினேட் பண்ண போக அவங்க வேறு ஏதாவது ஒருத்தவங்க நம்மளை டாமினேட் பண்ணால் என்ன ஆகுறதுங்கிற மாதிரி விஷயங்களுக்கு பயந்து வேணால் அஃபேர் வைக்கலாமே இருக்கலாமே ஒழிய மற்றபடி அவங்களுடைய நோக்கம் என்பது கண்டிப்பாக அஃபேர் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாட்கள்லாம் கழிச்சிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 80% of the narcissist they will do the affair orient stuff. Adultery orient விஷயங்களை சாதாரணமாக அவங்க பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இவ்வளோ மட்டும்தானா, இது ஒரு நார்மல் மனுஷன் பண்ணுற விஷயங்கள்லேயே அஃபேர் வருது இல்லை அப்படின்னா you need understand, அந்த அஃபேரை உங்களுக்கு தெரியறது போல் உங்களுக்கு எப்படியாவது அதை தெரியப்படுத்தணுங்கிறதுல அவங்க ரொம்ப குறியாக இருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் என்னமோ நீங்கள் அப்படியே பெரிய சிபிசிஐடி மாதிரி கண்டுபிடிச்சமா நினைப்பீங்க. இல்லை, அவங்க மாட்டிக்கொள்ள அவங்களே முயற்சி செய்கிறாங்க. அவங்களே உங்கள் கையில் அப்படியே எவிடன்ஸை சிக்கிற மாதிரி வைப்பாங்க. அவங்களே அதை அவங்கள பார்க்க வைப்பாங்க. அது மூலமாக அவங்களே உங்களை வேதனைப்பட வைப்பாங்க.
அப்படி வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு வேறு வழியே இல்லாமல் அவங்க அவங்கள ஏற்றுக்கணுங்கிறதுல வந்து அவங்க குறியாக இருப்பாங்க. அந்த ஒரு நிலைமைக்கு போவாங்க. சரி வச்சு தொலைகிறேன்கிட்ட வச்சு தொலைஞ்சிட்டு போ அப்படின்னா அது கிடையாது, கூட்டிகிட்டு வருவாங்க ஃபேமிலிக்குள்ளே. அந்த மேட்டரை எப்படியாவது ஃபேமிலியில் அடிக்கடி அந்த மேட்டர் அப்படிங்கிறது டிஸ்கஸ் ஆகும். நீங்கள் அந்த விஷயத்தை இன்னும் வந்து ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து கூச்சப்படுறீங்கன்னா ரொம்ப சூப்பர், முடிஞ்சது உங்களுக்கு சீன். அப்போ அதை வச்சே அடிப்பாங்க. That's a matter. Self centre at function. இது ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எந்த விதமான ஃபங்க்ஷனாக இருந்தாலும், அதாவது ஒரு டெத்து பிளேஸ் இருந்ததுன்னா அந்த நேராக போவாங்க, அந்த டெட் பாடியை கொஞ்சம் விலக்கிட்டு அவங்க உட்காந்துக்குவாங்க. அந்த டெட் பாடியை கொஞ்சம் அந்த இதுலேருந்து எடுத்துகிட்டு இவங்க படுத்துக்குவாங்க பெசாட்டுக்கு. அப்போ தானே மாலை மரியாதையெல்லாம் எனக்கு கிடைக்குமேங்கிறதுக்காக. என்ன அந்த அளவுக்கான ஆளாக இருப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் அந்த மாப்பிள்ளையை கொஞ்சம் தள்ளிக்குங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்துடுவாங்க. ஒரு அல்ல அந்த அந்த ஒய்ஃப் இருந்தாங்க, அந்த ஒய்ஃப் கொஞ்சம் தள்ளிக்குங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுவாங்க. என்னமோ அந்த கல்யாணத்தை இவங்க தான் நடத்தி வைக்கிற மாதிரி இவங்க நினச்சிப்பாங்க. இப்படிங்கிறது அப்படிங்கிறது அடடே, 4 பேர் உங்களை பார்த்து பாராட்டினாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த 4 பேர் அப்படியே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வாங்க, உனக்கு தேவையான விஷயம் என்ன, இங்கே வா, எல்லாத்தையும் நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படி இப்படின்னு எல்லா பயங்கரமான ப்ராமிஸை போட்டு இல்லை சில விஷயங்களை செஞ்சு கொடுத்து ஒரு டெமோ காட்டி தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணுங்கிறதுல they are very conscious. எங்கே எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும், எவ்வளவு டேஞ்சரான விஷயம் நடந்தாலும் கூட, ஒருத்தவங்களை கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், ஒருத்தவங்க ஐசியூவில் ஒருத்தவங்க போராடி இருக்காங்கன்னா அங்கே போய் தன்னுடைய அட்டென்ஷன் சீக்கிங்க வேலையை பார்ப்பாருங்க, பார்ப்பாங்க. பார்ப்பார், போவார், வருவாருங்கிறத ஜெண்டர் ஓரியன்டாக நீங்கள் நினச்சிக்காதீங்க. ரெண்டு பேருமே செய்வாங்க. நார்சிஸ்ட்டுக்கு ஜெண்டர் கிடையாதுல்ல. Yes. Getting credits on others work ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயங்களில் இது ஒன்று. அடுத்தவங்களுடைய அறிவை திருடிக்கிறதுல, அடுத்தவங்களுடைய நாலேஜை திருடிக்கிறதுல, அடுத்தவங்களுடைய உழைப்புகளை திருடிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எப்பா நம்மக்கிட்டேயே எவ்வளோ திருடுறாங்களே, இவங்ககிட்ட ஏதாவது ஒரு ஏப்ப சாப்ப மாட்டினா நடக்குமா? அவ்வளோதான், முடிஞ்சது. அப்படி அந்த அளவிற்கு வந்து அடுத்தவர்களுடைய ஒர்க்கில் அதை தன்னுடைய ஒர்க்கை அப்படியே பாவிச்சுக்கிறதுல ஏதோ நம்மளுடைய அவங்களுடைய கைடன்ஸில் தான் அது நடந்தது போலவும், ஏன்னோ அந்த பர்சன் யாராவது ஒரு பர்சன் வந்து அவர் தான் சொன்ன அவர் தான் செய்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவர் செய்யறதுக்கான காரணமே நான் தான் அப்படிங்கிற மாதிரியும் காட்டிக்கிறதுல வந்து they are expert. Wow, எப்பா. நார்மலைசிங் the big issues. எப்பா நைட் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைங்க நடந்திருக்கும்.
அவங்க ஃபோன் போட்டு அவங்களோட ரிலேட்டிவ்லேருந்து உங்கள் ரிலேட்டிவ்லேருந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க பயத்தில். ஏன்னா நீங்கள் தான் ரிலேட்டிவ்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லிடுவீங்கன்ட்டு. உங்களுக்கு தெரியாத நம்பர், உங்கள் ரிலேட்டிவ் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஆட்கள் இருப்பாங்களோ அவங்களுடைய நம்பர் உங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி நம்பர்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அவங்க வச்சுருந்து அவங்ககிட்டலாம் கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்கேயோ இருப்பாங்க அந்த ரிலேட்டிவ். ஈவன் நமக்கு வந்து ஒரு பக்கத்து சொந்தம் கூட கிடையாது, தூர சொந்தமாக கூட இருக்கலாம். அவங்கள மெனுப்புலேட் பண்ணி அவங்களோட சில்ட்ரனுக்கு ஏதாவது செய்கிறேங்கிற ஃபேக் ப்ராமிஸ் கொடுத்து அவங்கள மெனுப்புலேட் பண்ணி அவங்கக்கிட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் டெய்லி நைட் பேசுவாங்க. பயங்கரமாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய அந்த ஃப்ளைங் மங்கீஸ் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட வந்து குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேசலாட்டி அவங்களுக்கு தூக்கமே வராதுங்க. எல்லாமே கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அடிக்கடி பார்த்துக்குவாங்க. ஏதோ ஏதோ ஒரு பெரிய கட்சி நடத்துகிற மாதிரி, ஏதோ ஒரு பெரிய இயக்கத்தை நடத்துகிற மாதிரி, மூவ்மெண்ட்டை நடத்துகிற மாதிரி, பெரிய பிஸ்னஸ் நடத்துகிற மாதிரி, வந்து ஒரு பெரிய கம்பெனி நடத்துகிற மாதிரி இவங்க தன்னை அப்படி பிஹேவ் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக ஓடி இருக்காங்கிறத பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் ஃபோனை போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க இயல்பாகவே. அது பிரச்சனை நடந்துச்சுன்னா இன்னும் அதிகம். எல்லாம் பேசி முடிச்சுட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு காரணமாக இருப்பாங்க. அடுத்த நாள் அந்த பிரச்சனை நடந்த மாதிரியே வந்து அவங்க காட்டிக்க மாட்டாங்க. They will normalise everything. இவ்வளவு தானே அப்படிம்பாங்க. இல்லை அது மாதிரி ஒன்று நடந்துச்சு ஆக்சுவலாக, இல்லை நீங்கள் ஏதாவது இமேஜின் பண்ணிக்கிறியா, நேற்று அப்படி ஒன்றும் இருந்த மாதிரி தெரியலையே, நேற்று நான் வீட்லேயே இல்லையே, ஓ இவ்வளோ தான் கதை, அப்படியா, நான் அந்த நேரத்தில் நான் இந்த இடத்துல இல்லையே. கேஸ் லைட்டனிங். நம்மளை வந்து ஒரு உண்மையை கூட வந்து இவர்கள் சொல்ல சொல்ல வந்து அதை வந்து நாம் பொய் நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுவோம். அந்த அளவுக்கு டேஞ்சரஸ் they are. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும், இத்தனை சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்னென்னா ஒரே ஒரு வார்த்தை தான், don't worry. நமக்கு முன்னாடி எத்தனை விதமான விஷயங்கள் எழுப்பப்பட்டாலும் we no need to have any fear. எல்லா விதமான விஷயங்களுக்கும் where there is a problem there should be the solution. எல்லா விதமான விஷயத்துக்கும் சொல்யூஷன் இருக்குது, don't worry. Okay, so இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய துன்பத்தை வந்து நேரடியாக சொல்ல முடியல, எனக்கு சொல்லும் போதே எனக்கு அழுக வந்துடுது, சொல்கிறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதோ இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் பார்த்து இந்த கொடுமையினுடைய உச்சம் எந்த அளவுக்கு இருக்குது, இவங்க நினைக்கிற மாதிரி வந்து ஒரு நார்சிஸ்ட்டுங்கிறது ஒரு சாதாரண ஒரு டாக்ஸிக்கான ஆள் இல்லைங்கிறத அவங்க புரிஞ்சுக்கட்டும். That is what.